அண்மை செய்தி, போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகள் குறித்து நிதித்துறை செயலருடன் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தற்போது ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். நாளை முதல் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் நிதித்துறை சார்ந்த ஆலோசனைகளை பெற்று அது குறித்த முடிவு அறிவிக்கப்படும் என்று கடந்த முறை நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது தொழிற்சங்கங்களிடம் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது நிதித்துறை செயலாளருடனான ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இப்போ இந்த ஆலோசனையில தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு அது நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக காயத்ரி, நாளை தினம் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்துள்ள நிலையில தற்பொழுது ஒரு முக்கியமான சந்திப்பாக நிதித்துறை செயலாளரோடு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் ஒரு அவசர ஆலோசனை ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக போக்குவரத்து தொழிலாளர்கள் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கு அந்த பஞ்சப்படி என்பது நிலுவையாகவே இருக்கிறது, அந்த தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளும், அதே போல 15வது ஊதிய உயர்வு குழு அமைக்க வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த ஒரு வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் தற்போது இருக்கக்கூடிய நிதிநிலை, அதே போல நிலுவையில் உள்ள தொகையை வழங்கினால் எவ்வளவு செலவாகும் உள்ளிட்டவை குறித்து ஒரு அவசரமான ஒரு ஆலோசனை நிதித்துறை செயலாளரோடு தற்பொழுது போக்குவரத்துறை அமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்துல முத்தரப்பு பேச்சுவார்த்தையும் தொடங்க இருக்கிறது. அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில போக்குவரத்து தொழிலாளர்கள், தொழிலாளர் அதிகாரிகள், அதே போல தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட 3 பேரும் சேர்ந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறக்கூடிய இந்த நிலையில நிதித்துறை செயலாளர் சொல்லக்கூடிய அந்த தகவலின் அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூகமான முடிவு எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அமைச்சர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை வேலைநிறுத்த போராட்டம் நாளை நடந்தால் கூட அதே போல போக்குவரத்து இயங்குவதற்கு, அதே போல பொதுமக்களுக்கு எந்தவித ஒரு இடையூறும் இல்லாமல் போக்குவரத்து இயக்குவதற்காக முதல்வருடைய தனிச்செயலாளரோடும் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார். 2 செயலாளர்களோடும் தனித்தனியாக அவர் ஆலோசனை நடத்தி இந்த ஒரு அவசரமான ஒரு சந்திப்பு தற்பொழுது தலைமைச் செயலகத்தில் நடைபெறுகிறது.
நன்றி கோகுல், இது குறித்த கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.